Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக வந்து லேட் பண்ணாமல் டாபிக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, இந்த முருகனின் புராண கதை ஸ்டார்ட் ஆகுது எங்கேருந்து அப்படின்னா, சிவன் தனது மனைவி உமாவிடமிருந்து பிரிந்ததிலிருந்தே தோன்றியதுதான் இந்த கதை. இது சிவன் உமாவை மணந்தபோது நடந்த ஒரு சம்பவத்தை குறிக்கின்றது. அதாவது இந்த சம்பவம் சிவன் உமாவை மணந்தபோது நடந்த ஒரு சம்பவத்தின் விளைவாகவே நிகழ்ந்தது. தக்ஷனின் மகளாக, அதாவது அவதாரம் எடுத்த உமாவை மணக்க சிவன் ஒப்புக்கொண்டார். ஆனால் திருமணத்தின் போது எதிர்பாராத விதமாக மறைந்துவிட்டார் சிவபெருமான். பின்னர் அவர் உமாவை தனது மணப்பெண்ணாக அழைத்துச் சென்றார். இதனால் கோபமடைந்த தக்ஷன் ஒரு பெரிய யாகத்தை நடத்துகிறார். அதில் சிவனை தவிர மற்ற அனைத்து கடவுள்களையும் அழைக்கிறார். அவரை பற்றி அவர் கடுமையாகவும் பேசுகிறார். வீரபத்திரர் வடிவத்தை எடுத்து சடங்கின் போது சிவபெருமான் தோன்றி அந்த யாகத்தை அழித்து அங்கிருந்த அனைத்து கடவுள்களையும் அவமானப்படுத்தி தக்ஷனையும் கொல்கின்றார். பின்னர் உமா தனது தற்போதைய அவதாரத்தை வெறுக்கிறேன் என்றும் தனது தற்போதைய உடலில் வசிக்கும் வரை உயர்ந்த கடவுளான சிவனை சபித்து தக்ஷனின் மகள் என்று அறியப்படுவாள் என்றும் சிவனிடம் கூறினார். சிவன் உமாவை இமயமலையின் மகளாக, மலை இறைவனாக மறுபிறவி எடுக்க அறிவுறுத்துகிறார். அதன்படி அவள் சிவனை விட்டு வெளியேறினாள். பார்வதி தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ளவும் சிவனை தனது மணமகனாக கவர்ந்து இழுக்கவும் பெரும் தவங்களை செய்கிறார்கள். உமா இல்லாமல் சிவன் அன்றாட வாழ்க்கையிலிருந்தும் தன்னை ஒதுக்கி வைத்துக்கொண்டு தவம் மற்றும் தியானத்தில் தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிறார். இருப்பினும் அவர் விலகுவதற்கு முன் சூரபத்மன், சிங்கமுகன் மற்றும் தாரகாசுரன் ஆகிய மூன்று அசுரர்களுக்கு சிவபெருமான் வரங்களையும் வழங்கினார். அவற்றில் சூரபத்மனுக்கு அவர் வழங்கப்பட்ட வரம் என்னவென்றால், ஒருபோதும் கொல்லப்பட மாட்டார், பெரும்பாலான உலகங்களை ஆள்வார் என்ற அசாதாரணமான வரமும் அடங்கும். இந்த வரங்களை பெறுவது பிரபஞ்சத்தின் மீது கட்டுப்பாட்டை பெறுவதற்கான நீண்டகால அசுர மூலோபாயத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாகும். இந்த திட்டம் அசுரர்களின் மன்னனான அதிசுரனுக்கு ஒரு மகள் சுரசாயி பிறந்ததிலிருந்து தோன்றியது. சிறு வயதிலிருந்தே சுரசாயி மாயா கலைகளில் பயிற்சி பெற்றார். இந்த கலைகள் அனைத்திலும் அவள் முழுமையாக தேர்ச்சி பெற்றிருந்தாள். இதனால் அவள் மாயை என்றும் அறியப்பட்டாள். அசுரர்களின் திட்டங்களை நிறைவேற்ற மாயை தன்னை ஒரு அழகான பெண்ணாக மாற்றிக்கொள்கிறாள். அவள் நன்கு அறியப்பட்ட மற்றும் சக்தி வாய்ந்த ரிஷியான காஷ்யபரை முனிவரை ஏமாற்றுகிறாள். ஒரு முனிவரின் சந்ததியினர், குறிப்பாக பல தவங்கள் மற்றும் தவங்களை செய்தவர்கள், தேவர்கள் செலுத்தும் சக்திகளை விடவும் அதிகமான சக்திகளை பெறுவார்கள் அந்த முனிவர்கள் என்பது அனைவரும் அறிந்திருந்ததால் அவள் காஷ்யபரை மணந்து குழந்தைகளையும் பெறவிருந்தாள். காலப்போக்கில் அவர்களின் திருமணத்தில் சூரபத்மன், சிங்கமுகன் மற்றும் தாரகாசுரன் ஆகிய மூன்று மகன்களும், அதுபோக அஜமுகி என்ற மகன்களும் மொத்தம் நான்கு குழந்தைகள் அவர்களுக்கு பிறக்கின்றன.
ஒரு ரிஷியாக காஷ்யபர் அவர்களுக்கு ஒரு நல்லொழுக்கமான, நீதியான வாழ்க்கையை கற்பிக்க முயன்றார். அது உண்மையான அறிவு, விழிப்புணர்வு மற்றும் பேரின்பத்திற்கு வழிவகுக்கும். இருப்பினும், மாயை காஷ்யபரின் அறிவுறுத்தல்படி தனது குழந்தைகள் இறப்பதை அவள் சற்றும் விரும்பவில்லை. அதனால் தன் குழந்தைகளை வேறு விதமாக வளர்க்க அவள் முடிவு செய்கிறாள். மேலும் தனது குழந்தைகளுக்கு பொருள் உலகம் மட்டுமே யதார்த்தம் என்றும், அதிகாரமும் செல்வமும் மிக முக்கியமானது என்றும் அறிவுறுத்துகிறார். மாயை சுழற்றிய தந்திர வலையில் தனது குழந்தைகள் உறுதியாக சிக்கியிருப்பதை காஷ்யபர் உணர்ந்தார். தோல்வியடைந்து ஏமாற்றமடைந்து மீண்டும் தனது தவத்தை தொடர காட்டுக்குள் திரும்பினார். மாயை இப்போது தன் பிள்ளைகள் உலகத்தையும் சொர்க்கத்தையும் அடக்கி ஆளக்கூடிய சக்தியை பெறுவதற்காக சிவபெருமானிடம் தவம் செய்யுமாறு அறிவுறுத்துகிறாள். மூன்று சகோதரர்களும் அதிகரித்து வரும் தீவிரமான தவங்களை வெற்றிகரமாக செய்தனர். மேலும் நாம் பார்த்தபடி சிவனால் பல்வேறு வரங்களை பெற்றார்கள். பின்னர் அவர்கள் மாயைக்கு திரும்பி அசுரர்களின் தலைமை குருவான சுக்ராச்சாரியாரிடமிருந்து மேலும் கல்வியை பெற்றனர். அவர்கள் அவர்களுக்கு மிருகத்தனமான மற்றும் காம வாழ்க்கையை வாழ கற்றுக் கொடுக்கிறார். இந்த சக்திகளுடன் ஆயுதம் ஏந்திய சகோதரர்கள் உலகை வெல்ல புறப்பட்டனர். தங்கள் எதிர்ப்பை வென்று அடிமைப்படுத்திய பின்னர் அவர்கள் தங்கள் நீண்ட ஆட்சியை தொடங்குகிறார்கள். அவர்களின் ஆட்சி அண்ட ஒழுங்கை முழுமையாக தலைகீழாக மாற்றியது மற்றும் அநீதி, சித்திரவதை, துன்புறுத்தல் மற்றும் தர்மத்தின் கொள்கைகளை முழுமையாக புறக்கணித்தல் ஆகியவற்றால் குறிக்கப்படுகின்றது. அசுரர்களின் தவறான ஆட்சியில் தாங்கள் அனுபவித்த கடுமையான துன்பங்களால் சோர்வடைந்த தேவர்கள், தேவதைகள் பார்வதியை மணந்து அசுரர்களை அழிக்கும் ஒரு மகனை பெறுவதற்காக சிவனை தனது தியானங்களிலிருந்து எழுப்ப முடிவு செய்தனர். பிரம்மா, விஷ்ணு மற்றும் இந்திரன் ஆகியோரின் தலைமையில் அசுர ராஜ்யத்தை கவிழ்க்க சிவனிடம் உதவி கேட்க தேவர்கள் சிவனை அணுகினர். அவர் பார்வதியுடன் அமர்ந்திருப்பதைக் கண்டனர். அசுரர்கள் செய்த பல தீய செயல்களை தேவர்களே விவரித்தனர். மேலும் சூரபத்மனின் வக்ரமான மற்றும் கொடூரமான ஆட்சியைப் பற்றியும் கூறினார்கள். சிவன் தனது உதவியை வழங்குவதாக தேவர்களுக்கு உறுதியளிக்கின்றார். அவர் கூடுதலாக ஐந்து தலைகள் முளைத்தார், மேலும் அவரது ஆறு தலைகள் ஒவ்வொன்றிலிருந்தும் ஒரு தெய்வீக தீப்பொறியை வெளியிட்டார். நீண்ட வருட தவங்களுக்குப் பிறகு எரியும் சிவனின் விதை வாயு மற்றும் அக்னி ஆகியோரால் வேதனையில் சுமந்து கங்கையில் பதிக்கப்பட்டது. இது கடுமையான வெப்பத்தை தாங்க முடியாமல் இமயமலையில் அமைந்துள்ள ஒரு மர்மமான நீர்நிலையான சரவண ஏரிக்கு கொண்டு செல்லப்படுகின்றது. ஒவ்வொரு தீப்பொறியும் பின்னர் ஒரு ஆண் குழந்தையாக வளர்ந்தது, மேலும் ஒவ்வொன்றும் தனித்தனியாக ஆறு கன்னிப் பெண்களால் பாதுகாக்கப்பட்டு வளர்க்கப்பட்டு வருகின்றது. அந்த கார்த்திகை பெண்களை கிருத்திகைகள் என்றும் அழைக்கிறார்கள். இந்த நேரத்தில் பார்வதியின் கொலுசு உடைந்தது. அவளுடைய கொலுசில் இருந்த ஒன்பது ரத்தினங்களும் ஏரியின் இந்த மேற்பரப்பில் அவளுடைய பிம்பத்தை பிரதிபலித்தன. சிவனின் பார்வை இந்த சக்திகள் மீது விழுந்ததால் ஒவ்வொன்றும் கருவுற்றன. ஒவ்வொரு சக்தியும் முழுமையாக வளர்ந்த ஒரு மகனை பெற்றெடுத்தன. அவர்கள் கூட்டாக முருகனின் தேவப்படையின் ஒன்பது தளபதிகளை வழங்க வேண்டும். இவற்றின் தலைவர் வீரபாகு. தனிப்பட்ட ஞானம் மற்றும் கூட்டு நுண்ணறிவு பெற்றவர் வீரபாகு.
சிவனின் தீப்பொறியில் பிறந்த ஆறு குழந்தைகளும் பார்வதியிடம் விரைந்தனர். அவர் அவர்களை தழுவி அணைத்துக் கொண்டார். இதனால் அவர்கள் ஆறு தலைகள் மற்றும் பன்னிரண்டு கைகளுடன் ஒரே உயிராக இணைந்தனர். இது சண்முகன் அல்லது ஆறுமுகன் என்று அழைக்கப்படும் முருகப்பெருமானின் வடிவம். ஆறு தலைகளைக் கொண்டதால் அவர் ஆறுமுகன் என்றும் அழைக்கப்படுகிறார். தனது குறுகிய குழந்தைப் பருவம் முழுவதும் சண்முகன் அசாதாரணமான திறமைகளை வெளிப்படுத்தினார். ஆனால் அவரது மிகவும் பிரபலமான குழந்தைப் பருவச் செயல் பிரம்மாவை சிறையில் அடைத்தது. சிவனின் மகன் என்ற முருகனின் நிலையை பிரம்மா ஒப்புக்கொள்ள மறுத்துவிட்டார். கோபமடைந்த முருகன், மாயை சின்னமான பிரணவ மந்திரத்தின் உள்ளர்த்தம் குறித்து பிரம்மாவிடம் தொடர்ச்சியான கேள்விகளைக் கேட்கிறார். பிரம்மாவால் அதற்கு பதிலளிக்க முடியாதபோது, முருகன் அவரை அடைத்து சிறையில் அடைத்தார். இந்த வளர்ச்சியைப் பற்றி எச்சரிக்கையாக இருந்த சிவன், சண்முகனை அணுகி இந்த புனித சின்னத்தின் முக்கியத்துவத்தை விளக்குமாறு விளையாட்டுத்தனமாக கேட்கிறார். கடமையாக முருகன் தனது தந்தைக்கு பிரணவ ஓமின் மர்மங்களை கற்பிக்கின்றார். சிறு வயதுக்குப் பிறகு பார்வதி முருகனுக்கு வேலை பரிசளிக்கிறார். தனது தளபதிகள் மற்றும் தேவர் படையுடன் முருகர் இந்தியாவின் வடக்கே உள்ள கைலாச மலையை விட்டு தெற்கு நோக்கி அசுரர்களை எதிர்த்து போராடச் செல்கிறார். வழியில் முருகன் ஒரு பெரிய அசுரரான கிரௌஞ்சனை எதிர்கொள்கிறார். அவர் ஒரு மலையின் வடிவத்தில் தேவர் படைகளின் பாதையை தடுக்க முயன்றார். முருகன் தனது வேலின் ஒரு அடியால் கிரௌஞ்சனை அழித்தார். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையிலான போர் ஆறு பகல்கள் மற்றும் ஆறு இரவுகள் நீடிக்கிறது. ஆரம்பகால மோதல்களில் சூரபத்மனும் முருகனும் ஒரு வரையறுக்கப்பட்ட பங்கை மட்டுமே வகித்தனர். இந்த மாபெரும் போராட்டத்தின் போது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையில் பரலோகம் மாறி மாறி வந்தது. இருவராலும் ஒருவரையொருவர் வெல்ல முடியவில்லை. இருப்பினும், தேவர்கள் தோல்வியை நெருங்கும் போதெல்லாம் முருகனின் பரிந்துரை அவர்கள் மீண்டும் வெற்றி பெறுவதை உறுதி செய்கிறது. தேவ சக்திகள் போரின் போக்கை கட்டுப்படுத்தத் தொடங்கியதும், அசுரன் அக்னிமுகன் பத்ரகாளியிடம் அசுரர்களின் பக்கம் தலையிடுமாறு பிரார்த்தனை செய்தான். ஆனால் வீரபாகுவை சந்தித்ததும் பத்ரகாளி புன்னகைத்து போர்க்களத்திலிருந்து விலகிச் செல்கிறார். முருகனும் சூரபத்மனும் வந்தவுடன் மோதலின் இறுதிக் கட்டம் தொடங்கியது. முருகனின் மகத்தான சக்தியையும் நேரடி போரில் தோல்வியை தவிர்க்க முடியாது என்பதையும் உணர்ந்த சூரபத்மன், மாயாயி கற்றுக் கொடுத்த அனைத்து மாயாஜால சக்திகளையும் பயன்படுத்தி பொருட்கள், பறவைகள் மற்றும் விலங்குகளின் வடிவங்களை எடுத்துக்கொண்டார். இருப்பினும் முருகன் எந்த மாயைக்கும் அப்பாற்பட்டவராக இருந்தார். சூரபத்மனை விரைவாக தனது ஒவ்வொரு மாறுவேடத்திலிருந்தும் விடுவித்தார். போரின் முடிவில் முருகன் தனது முழு மகிமையுடன் சூரபத்மனுக்கு முன் தோன்றினார். சூரபத்மன் தற்காலிகமாக தெய்வீக அன்பால் ஆட்கொள்ளப்பட்டார். ஆனால் முருகன் சண்முகனின் வடிவத்தை, அதாவது ஆறு முகங்கள், பன்னிரண்டு கண்கள், மீண்டும் எடுத்தபோது, சூரபத்மன் தன்னை ஆயிரம் கைகள் மற்றும் ஆயிரம் கால்கள் கொண்ட ஒரு பெரிய நர மாமிச அசுரனாக மாற்றி வெறித்தனமான தாக்குதலைத் தொடங்கினார்.
முருகன் தனது வேலால் சூரபத்மனை இரண்டாக பிளந்தார். அதன் பிறகு சூரபத்மன் கடலுக்குள் தப்பிச் சென்று உலகையே மூழ்கடிக்கும் அச்சுறுத்தலை முருகப்பெருமானுக்கு தர நினைத்தார். அதனால் ஒரு பிரம்மாண்டமான மாமரமாக மாறினார். முருகன் இந்த மரத்தை தனது வேலாலும் சூரபத்மனாலும் பிளந்து பின்னர் மயில் மற்றும் சேவல் வடிவத்தை எடுத்தார். இரண்டும் முருகனை நோக்கி தாக்கின. இருப்பினும் தெய்வம் ஒரே அன்பான பார்வையால் இரண்டையும் அடக்கியது. அசுரர்களின் தோல்வியை குறிக்கும் வகையில் மயில் மற்றும் சேவல் முறையே தனது வாகனமாகவும் தனது கொடியின் சின்னமாகவும் மாற வேண்டும் என்று முருகன் கட்டளையிட்டார். இவ்வாறு சூரபத்மனுக்கு சிவனால் அளிக்கப்பட்ட அழியாமையின் பரிசு அங்கீகரிக்கப்பட்டது. மேலும் அவர் இரண்டு பறவைகளின் வடிவத்தில் ஆனார். முருகனின் ஆதிக்கத்தின் உருமாறிய மற்றும் அடக்கமான சின்னங்கள் அவையாகும். மனோதத்துவ மட்டத்தில், முருகனின் புராணம் ஆன்மீக பரிணாம வளர்ச்சியின் செயல்முறைகளுக்கான நீட்டிக்கப்பட்ட உருவமாக காணப்படலாம், அதாவது ஆன்மாவின் விதி மற்றும் தெய்வீகத்துடனான அதன் இறுதி உறவு. ஒரு நபர் ஆன்மீக விழிப்புணர்வின் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தை அடைந்தவுடன், மிதமிஞ்சியவற்றை துறந்து உண்மையை உணர ஆசைப்படுகிறார். ஆனால் மோட்சத்தை, அதாவது விடுதலை என்று இந்த இடத்தில் மோட்சம் கருதப்படுகின்றது, மோட்சத்தை அடைவதற்கான போராட்டத்தில் பக்தர் பெரும்பாலும் உலகின் எதிர்மறை சக்திகளின் சக்தியையும் மகிழ்ச்சியையும் ஏமாற்றும் காந்தத்தன்மையையும் அறியாமல் இருப்பார். இதேபோல் காஷ்யபர் இந்த வெளிப்பாட்டின் அளவைக் குறிக்கிறார். அவர் ஒரு முனிவராக இருந்தும் ஞானத்தை அனுபவிக்க விரும்பினாலும், அவர் மாயையால் அதாவது மாயையால் ஈர்க்கப்பட்டு திருமணம் செய்து கொள்கிறார். ஆன்மா அவித்யாவுடன் அதாவது ஆன்மாவின் அத்தியாவசிய தெய்வீக தன்மையை அறியாமை என்பது அர்த்தமாகும். இணைவது சகோ உணர்வு அதாவது சூரபத்மன், ஈகோ தூண்டப்பட்ட ஆசை சிங்கமுகன், ஈகோ தூண்டப்பட்ட சுயநல செயல்கள் தாரகாசுரன் என்று குறிக்கப்படுகின்றது மற்றும் மறைக்கும் செய்தி ஆகியவற்றின் பிறப்புக்கு வழிவகுக்கின்றது. இது ஆன்மாவை ஏமாற்றி நிலையற்ற மற்றும் காம ஆசைகளுக்கு இரையாகி வழிவகுக்கின்றது. இந்த இடத்தில் காம ஆசைகள் என்று குறிப்பிடுவது அஜாமுகியை குறிக்கப்படுகின்றது. தந்தை காஷ்யபர் தனது குழந்தைகளுக்கு வழங்கிய அறிவுரை நீதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது மட்டுமே. இருப்பினும் அசுரர்களால் ஆதரிக்கப்பட்ட மாயையின் நம்பிக்கை மாயையான ஜட உலகத்தை சுரண்டுவதே ஆகும். காட்டள்ளப்பட்டபடி சூரபத்மனும் அவரது உடன்பிறப்புகளும் தங்கள் தந்தையின் அறிவுறுத்தல்களை புறக்கணித்து தங்கள் தாயார் பரிந்துரைத்த பாதையை பின்பற்றினர். மாயை வழங்கிய தவறான வழிமுறைகள் ஆன்மா அனுபவிக்கும் உள் மோதல்கள், தேர்வுகள் மற்றும் ஆன்மாக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றன. அதிகாரத்தைப் பெறுவதற்கு புத்திசாலித்தனத்தை முறையற்ற முறையில் பயன்படுத்துவது ஒரு நபருக்கு ஒரு குறிப்பிட்ட பலத்தை அளிப்பதாகத் தெரிகிறது. மேலும் அவர் ஊழல் மிக்கவராக, சுயநலவாதியாக, தெய்வீகத்தை மறந்து சுயநல நோக்கங்களுக்காக தனது அறிவை பயன்படுத்துகின்றார்கள். சிவனால் தெய்வீக சாயலில் படைக்கப்பட்ட ஆன்மா கீழ்நிலை இயற்கையின் பிடியில் விழுகிறது. சூரபத்மனும் அவரது சகோதரர்களும் சிவனிடம் சில வரங்களை எவ்வாறு வேண்டினர், அதன் பின்னர் தீய மற்றும் தகுதியற்ற நோக்கங்களுக்காக கடவுளால் வழங்கப்பட்ட சக்திகளை பயன்படுத்தியது பற்றிய விளக்கம் இந்த செயல்முறையை விளக்குகிறது. முருகனின் முழுமை என்பது சிவபெருமானின் யோக அருளை அங்கீகரிப்பதாகும். சண்முகன் அனைத்து மாயைகளையும் ஊடுருவி தனது செல்லும் திறன் கொண்ட ஞானக் கண்ணால் உருவாக்கப்படுகிறான். அசுரர்களின் வெற்றி இறுதியில் மாயையின் மாயையை காரணம் மற்றும் விளைவு என பயன்படுத்துவதை அடிப்படையாகக் கொள்கின்றது, இது அவளுடைய வெற்றிக்கு அடிப்படையாகும். வேல் சக்தியின் அதாவது பராசக்தி மிக உயர்ந்த சக்தியை குறிக்கின்றது, இது முருகனால் பயன்படுத்தப்படும்போது அனைத்து அற்புதமான மாயைகளையும் அகற்றி மாயையால் உருவாக்கப்பட்ட உலகத்திற்கு அப்பால் பார்க்க சாதகரை அனுமதிக்கிறது. முருகன் வேலைப் பெறுவது சிவனின் ஞான சக்தியையும் அதாவது அவரது முழுமையான ஞான சக்தி, பார்வதியின் பராசக்தியையும் இணைத்து யோக சக்தியை அதாவது தியான அறிவு இரண்டையும் உருவாக்குவதை குறிக்கின்றது. முருகன் தனது வேலுடன் தூய ஆன்மீக அறிவை பின்தொடர்வதாக அடையாளம் காணப்படுகிறார், இது பக்தருக்குள் இருக்கும் அசுரர்களை அல்லது அசுத்தங்களை அழிக்கின்றது. சாராம்சத்தில் முருகனை மனதின் பொருளுக்குள் சிவசக்தியின் செயலின் கொள்கையாக கருதலாம். முருகனின் ஆன்மாவைச் சுற்றியுள்ள நிகழ்வுகளின் உண்மையான வரிசையால் இது மேலும் விளக்கப்படுகின்றது. நாம் சொல்லும்படி சிவனின் மூன்றாவது கண்ணிலிருந்து வெளிப்படும் தெய்வீக தீப்பொறிகள் வாயு அதாவது காற்று மற்றும் அக்னி நெருப்பு ஆகியவற்றால் கங்கைக்கு கொண்டு செல்லப்பட்டு அவற்றை ஒரு ஏரிக்கு அதாவது சரவண பொய்கை அல்லது சரவண குளம் என்று கருதப்படுகின்றது. உலகில் பிரகாசத்தின் ஆற்றலை அதாவது தேஜா என்று நாம் அழைப்போம். பிரகாசத்தின் ஆற்றலை வைப்பது படைப்பது ஐந்து கொள்கைகளின் கலவையை உள்ளடக்கியது: ஈதர், காற்று, நெருப்பு, நீர் மற்றும் பூமி. பார்வதி ஆறு குழந்தைகளை தழுவும்போது ஒரு உடல் மற்றும் ஆறு முகங்களைக் கொண்ட ஒரு உயிரினத்தை உருவாக்குகின்றது. பிரபஞ்சத்தின் இயக்க சக்தியாக சக்தி இவ்வாறு ஆறு பேராக இருந்த ஆவியை ஒன்றாக ஒருங்கிணைக்கின்றார். ஸ்கந்த என்றால் ஒன்றுபட்டவர் என்று அர்த்தம். தெய்வீக ஒளி என்றால் சிவன் மற்றும் வாழ்க்கை என்றால் சக்தி. இந்த மூன்றையும் இணைப்பதுதான் வேல். மேலோட்டமாக வேறுபட்டது, ஆனால் யோகியால் அத்தியாவசிய ஒற்றுமையில் அனுபவிக்கப்படுகின்றது. தெய்வீக ஏரிக்குள் தீப்பொறிகளின் சரக்கு மனித ஆன்மாவின் உருவாக்கம் மற்றும் அதன் ஆன்மீக பரிணாம வளர்ச்சிக்கான நிலைமைகளை வழங்குதல் ஆகியவற்றின் அடிப்படையில் காணலாம். எனவே ஏரியே மனித வளாகமாகும். அதே சமயம் சரவண பொய்கையில் உள்ள நாணல்கள் மனித உடல் உடலில் உள்ள நரம்புகளின் வலையமைப்பையும் முக்கிய உடலில் உள்ள நாடிகள் எனப்படும் உயிர் நீரோட்டங்களின் வலையமைப்பையும் ஆஸ்ட்ரல் உடலில் சிந்தனை பாய்வதையும் குறிக்கின்றது. மன ரீதியாக தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையிலான உள்போர் நடைபெறும் மனித வளாகத்திற்குள் நாடிகள் போர்க்களமாக காணப்படுகின்றது. இந்த அர்த்தத்தில் வேலும் முருகன் ஆன்மீக பரிணாமத்திற்கும் மோட்சத்தை அடைவதற்கும் இன்றியமையாத முன் உதாரணமாக அமைகிறார்கள். ஏனெனில் தான் அவள் கொண்டிருக்கும் உயிரூட்டம் உயிர் சக்திகளை பெற்று சிந்திப்பதில் சாதகன் தனது உண்மையான தெய்வீக இயல்பை கண்டுபிடிப்பதற்கும் அதன் மூலம் அனைத்து இருப்பின் உள்ளார்ந்த ஒற்றுமையை அங்கீகரிப்பதற்கும் இட்டுச் செல்லப்படுகிறான். இவ்வாறு தனி நபர் அதாவது நுண்ணிய பிரபஞ்சம் பிரபஞ்சத்துடன் இணைக்கப்படுகின்றார். மேலும் சிவசக்தியின் அண்ட ஒன்றியம் சரியான இயக்க சமநிலையில் ஒற்றுமையின் இரட்டைத்தன்மை பற்றிய பல்வேறு நோக்கங்களையும் வெளிப்படுத்துகின்றது.
தேவர்கள் சிவனிடம் மன்றாடுவது கீழ்நிலை இயற்கையை கட்டுப்படுத்த கடவுளின் யோக சக்திகளைப் பயன்படுத்த வேண்டியதன் அவசியத்தைக் குறிப்பது மட்டுமல்லாமல், விடுதலைக்காகவும் கடவுளின் அருளைப் பெறுவதற்காகவும் சாதகரின் ஏக்கத்தையும் வெளிப்படுத்துகின்றது. ஆனால் சாதகர்கள் முருகனின் வழிகாட்டுதலைக் கேட்கும் நிலை அடையும் போது அவர்கள் ஒப்புக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். ஆன்மீக வெளிப்பாட்டின் ஆரம்ப கட்டங்களில் பக்தன் சக்திவாய்ந்த உணர்ச்சி சக்திகளால் ஆதரிக்கப்படுகின்றான், அவை வெல்ல முடியாத மன உறுதியை உருவாக்குகின்றன. இந்த ஒன்றுகூடல் தீர்மானம் மலையின் வடிவத்தை எடுக்கும் கிரௌஞ்சனின் அழிவால் குறிக்கப்படுகின்றது, மேலும் அவர் மந்தநிலை, சோம்பல், சோம்பல் மற்றும் உள்ளுணர்வு தூண்டுதல்களை நிறைவேற்றுவதற்கான ஒரு முரட்டுத்தனமான முயற்சியைக் குறிக்கின்றது. இந்த சூழ்நிலையில் கீழ் சக்திகள் விரட்டப்படுவது ஒரு காலத்தின் விஷயம் என்று தோன்றுகிறது, மேலும் தொந்தரவு இல்லாத மனம் உயர்ந்த சக்கரங்கள் அல்லது ஆன்மீக சக்தியின் கோளங்களில் நிரந்தரமாக நிறுவப்படுகின்றது. ஆனால் உணர்ச்சிகளால் உருவாகும் உற்சாகம் நீடித்தது அல்ல. காலப்போக்கில் மனம் கீழ் சக்கரங்களின் தூண்டுதல்களுக்கு விலகிச் செல்லும். பக்தன் தனது போராட்டத்தில் அகங்காரத்தால் ஆதிக்கம் செலுத்தும் அறியாமையை விரட்ட இரண்டு சக்திகளை அழைக்க முடியும்: பாகுபாடு காட்டும் நுண்ணறிவு, அதாவது வீரபாகு, மற்றும் உலகளாவிய ஞானம், அதாவது முருகன். போரின் ஆரம்ப கட்டங்கள் பாகுபாடு காட்டும் நுண்ணறிவால் போராடப்படுகின்றன, ஆனால் எல்லா நேரங்களிலும் பக்தன் அசுர சக்திகளின் எதிர் தாக்குதல்களுக்கு உள்ளாகின்றான். தேவ மற்றும் அசுர சக்திகள் ஒரே தளத்திலிருந்து செயல்படுகின்றன, அதாவது மனித உணர்வாக செயல்படுகின்றன, மேலும் தங்கள் தந்திரங்களை செயல்படுத்துவதில் ஒரே வாகனங்களை, அதாவது இந்த இடத்தில் வாகனங்கள் என்று கருதப்படுவது மனித புத்தி மற்றும் புலன்கள். அசுரர்கள் பக்தனை மூழ்கடிக்க அச்சுறுத்தும் போதெல்லாம் தெய்வீகம் தலையிட்டு இறுதியில் ஈகோவை பலவீனப்படுத்துகின்றது. பக்தரின் முக்கிய எதிரி காலத்தின் எல்லைக்கு உட்பட்ட உணர்வு மற்றும் அவரது அவள் முயற்சிகள் இருந்தபோதிலும் அவர் தனது இறுதி இலக்கை நோக்கி முன்னேறவில்லை என்ற நம்பிக்கை. காலம் என்பது மனித கற்பனையின் ஒரு விளைபொருளாகும் என்பதை உணர்தல் காலத்தின் உருவகமான பத்ரகாளியின் போர்க்களத்திற்கு வருகையால் குறிக்கப்படுகின்றது. அவர் அசுரன் அக்னிமுகனால் இடமாற்றம் செய்யும் துஷ்பிரயோகம் மற்றும் உரத்த குரலில் பேசும் முரட்டுத்தனத்தை தலையிட அழைக்கப்படுகின்றார். இவ்வாறு முருகப்பெருமானின் வேல் செய்த அற்புதங்கள் இன்னும் எவ் ஏராளமாக கருதப்படுகின்றன. இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டுவது என்னவென்றால், முருகனின் வேலை நாம் பார்க்கும் பொழுதெல்லாம் நம்மிடம் இருக்கும் அகங்காரம், ஆணவம் எல்லாவற்றையும் நாம் விட்டெறிந்து நம்மளுடைய ஆழமான அறிவினால் மட்டுமே எல்லாவற்றையும் உற்று நோக்க வேண்டும் என்பதை இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதன் மூலம் முருகனின் புராண கதை, முருகனின் வேல் செய்த தாக்கங்கள் என்னவென்று முருகப்பெருமான் பக்தர்கள் அனைவரும் கேட்டுக்கொண்டிருப்பீர்கள். இவ்வாறு நாளை இதைவிட மிகவும் சிறந்த ஒரு கதையின் மூலம் நான் உங்களை தொடர்கிறேன். வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேல்யூவான இருக்க எல்லா வீடியோவையும் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நாலு பேருக்கு நாலு விஷயம் தெரியும். Okay friends, bye bye. Thank you all my subscribers and viewers.